மக்களவையில குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதத்தில் பேசியிருந்த ராகுல் காந்தி, பிரதமர் மோடி மணிப்பூர் மாநிலத்திற்கு ஏன் செல்லவில்லை என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில தான் அவர் தற்பொழுது மூன்றாவது முறையாக மணிப்பூர் சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மணிப்பூரில் உள்ள மக்களை சந்தித்து ராகுல் காந்தி ஆறுதல் கூறியிருக்கிறார். மணிப்பூர்ல மேதை மற்றும் குகி சமூகத்தினரிடையே கடந்த ஆண்டு மே மாதம் ஏற்பட்ட கலவரத்துல 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். 60,000க்கும் மேற்பட்டோர் வீடுகளை இழந்து நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்தார். தற்போது வரை அங்கு இயல்பு நிலை திரும்பாமல் இருக்கிறது. மேலும் மணிப்பூர்ல ராகுல் காந்தி மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். கலவரம் வெடித்த ஜிரிபாம் அப்படிங்கிற ஒரு பகுதியில இன்று காலை துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. காலை 3 மணி அளவுல அந்த பகுதியில் இருந்த புறக்காவல் நிலையத்துல தீ விபத்து ஏற்பட்டதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஆயுதங்களோடு இருந்த இருவரை பாதுகாப்பு படையினர் கைது செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது வரை மணிப்பூர்ல பல்வேறு பகுதிகளில் ஒரு பதற்ற சூழல் தான் நிலவுகிறது. இந்த நிலையில மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இன்று காலை டெல்லியிலிருந்து வெள்ள பாதிப்புகளில் சிக்கி தவிக்கும் அசாம் மாநிலத்திற்கு சென்றிருந்தார். அசாம் மாநிலத்தில் புலர்டல் பகுதியில் உள்ள நிவாரண முகாமுக்கு சென்ற ராகுல் காந்தி அங்கு தங்க வைக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். அவர்களிடம் குறைகளையுமே அவர் கேட்டறிந்தார். இதன் பிறகு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு செய்த ராகுல் காந்தி அங்கிருந்து மணிப்பூர் சென்றார். மணிப்பூர் மாநிலத்தின் ஜிரிபம் மாவட்ட உயர்நிலைப் பள்ளிக்கு சென்ற ராகுல் காந்தி அங்குள்ள முகாம்கள்ல தங்கியிருந்தவர்களை சந்தித்து அவர் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். மேலும் அங்கிருப்பவர்களிடம் அவர்களுக்கு ஏற்படும் குறைகளை பற்றியுமே கேட்டறிந்திருக்கிறார். வன்முறை காலகட்டத்தில் ஏற்கனவே 2 முறை மணிப்பூர் சென்றுள்ள ராகுல் காந்தி தற்போது அவர் எதிர்க்கட்சி தலைவரான பிறகு முதல் முறையாக மணிப்பூர் சென்றிருக்கிறார்.